மாதிரி உலகத்திலேயே ரெண்டு நந்தி இருக்கிறது இங்கே மட்டும்தான். குறுகிய கையுடைய கோரக்கர் மீண்டும் இழந்த கைகள் பெற்றதாக ஐதீகம். அதனால் இந்த உலகத்தை என்னென்னலாம் இழந்தோமோ அதை அனைத்தும் பெறலாம் அப்படின்னு ஞானத்தை கொடுத்துருக்காரு.
கொடுத்த இடம். ம்.
ஞான உபதேசம் பண்றாரு அவரு.
ம்ஹ்ம்.
அன்னைக்குதான் ஆவணி அவிட்டமே ஏற்படுது.
ஆஹா!
ஆவணி Avittam அண்டு பௌர்ணமி மூணும் சேருது.
அ.
Avittam எப்போதுமே வைகாசி மாசம் விசாகம், புரியுதுங்களா?
ஆஹா.
பௌர்ணமியோட சில நட்சத்திரம்லாம் சேரும்போது அதனுடைய பலன் வேற. உத்து பார்ப்பாங்க. ஓ, அந்த இடம்லாம் என்ன, எந்த இடம் இருக்கு அப்படின்ற வைப்ரேஷன்ஸ் எங்க இருக்கோ அதுதான் சென்டர் பாயிண்ட்.
வைப்ரேஷன் எங்க இருக்குன்னு வைப்ரேஷன்.
அதுதான் இந்த இடம். இதெல்லாம் பெரிய வந்து போர் போர் இடமா இருந்திருக்கு இந்த இடம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா போர்க்களக்குடின்னு ஒரு பக்கத்துல
ம்ஹ்ம். ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ஒரு ஒரு முக்கியமான ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கும்பகோணம் Patteeswaram இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் Keezhakorukkai ன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த அந்த ஊருக்கு ஏன் பேர் வந்துச்சுங்கிறதுக்கே ஒரு வரலாறு இருக்குது. அது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா Avittam நட்சத்திரம் இருக்கிறவங்க முக்கியமாக போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி நம் அது இல்லாமல் அவங்க அந்த நட்சத்திரம் இருக்கிறவங்க மட்டும் போகணுங்கிறத, சிவன் கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாம். அது சிவன் வந்து எல்லாரையும் வந்து ஆல்வேஸ் welcome தான். அது ஒரு விஷயம். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு இழந்த பொருட்களை மீட்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நிறைய வரலாறு சொன்னாங்க. ஏன்னா இதெல்லாம் நான் உனக்கு எப்படா தெரியும்னு கேட்பீங்க இல்லையா, அது கிடையாது. எனக்கு அங்கே இருக்க சிவாச்சாரியர் சொன்ன விஷயத்தை தான் சொல்கிறேன். நான் நைட்டு போனதுனால, இரவு போனதுனால என்னால் அந்த கோயிலை சுற்றி வீடியோ எடுக்க முடியல. ஆனால் ரொம்ப கோயில் விசேஷமாக இருந்துச்சு. அவர் சொன்ன வரலாறை நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் சின்ன இரவு நேரத்தில் எடுத்த ஒரு வீடியோவும் இதில் அந்த ஒரு கிளிப் இருக்கு இல்லையா, அதையும் அட்டாச் பண்ணுறேன். மற்றபடி இந்த வீடியோவில் எதுவும் இருக்காது. ஸோ அது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, korakkar_siddhar இருக்கார் இல்லையா, அவரோட கை குன்றிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட வரலாறையும் அவர் சொல்கிறார், கேட்போம். அந்த இந்த வீடியோவில் நீங்கள் கேட்க தான் போகிறீங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாம் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
காலதாமத தோஷங்கள் வரும். அப்படிப்பட்ட தோஷங்கள் இங்கே நிவர்த்தியாகும். முடக்கு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அவிட்டத்தினால் ஏற்படக்கூடிய முடக்கு நட்சத்திரமானது இங்கே பரிகாரமாக அதை செயல்பட்டு அதனுடைய வீரியங்களானது குறைக்கப்பட்டு நல்விலைக்கு கிடைக்கும். அதே மாதிரி உலகத்திலேயே ரெண்டு நந்தி இருக்கிறது இங்கே மட்டும்தான். இந்த நந்தி பார்த்தீங்கன்னா இந்த நந்திக்கு வந்து முந்திரி மற்றும் முழு நிலக்கடலையால் மாலை செய்து இறைவனுக்கு வழிபட்டு சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து அடி பிரதட்சணம் செய்தால் நட்சத்திர தோஷங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி துவார பாலகராக அதிகார நந்தியும் கிராதமூர்த்தியும் ரிஷபமாக ரொம்ப சாந்த சுரூபமாக இங்கே இருக்காங்க. அம்பாள் வந்து புஷ்பவல்லின்னு பெயர். சரஸ்வதி தேவை வந்து சூஷ்ம ரூபமாக அபிஷேகம், அதாவது பூஜை செய்யறதாக ஐதீகம். புஷ்பத்தினால பூஜை பண்றாங்களாம் அனுதினமும். அதனால தான் புஷ்பவல்லி அப்படின்னு அம்பாளுக்கு பெயர். ரொம்ப அற்புதமான பழமையான இது. அவிட்ட நட்சத்திர தினம் வந்து ரொம்ப விசேஷமாக இங்கே செஞ்சிட்ருக்கோம். ஒவ்வொரு மாதமும் சிறப்பு ஹோமங்களும் சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு அர்ச்சனைகளும் நடைபெறும்.
பைரவர், காலபைரவர், சூரியன் இருட்டில் இருக்கிறனால தெரியல.
அப்புறம் என்னைக்கு வந்தீங்க?
அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது இருட்டில் இங்கே இரண்டு பார்த்தீங்கன்னா இரண்டு அதிகார நந்தி இருக்காங்க. அதிகார நந்தின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒன்று ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. நந்திகேஸ்வரர் இருக்கார். அதிகார நந்தின்னு சொல்கிறத விட இரண்டு நந்தி, ஒன்று சிவ ஐயா சிவனை பார்த்தோம், இன்னொன்று அம்பிகையை பார்த்தோம். அவ்வளோ அழகாக இருக்குது. நான் மூலவர் எடுக்கக்கூடாது, ஆனால் இங்கேருந்து உங்களுக்கு தெரியலங்கிறதுனால இந்த இருட்டில் தெரியல, அதனால நல்லா இருக்குது.
தவசி இல்லை அவர்லாம். ஏன்னா ஒரு நிழல் கூட பட்டது கிடையாது. அப்படிப்பட்ட ரொம்ப தவம் இருக்கக்கூடியவர் அவர். அவர் வந்து தன்னுடைய தவத்தோட வலிமை குறைஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கைகளே வெட்டிக்கிறார். இப்போ கை வெட்டின உடனே குறுகிய கையாயிடுது. குறுகிய கை வந்ததுனால குறுக்கை அப்படின்னு பெயர் அந்த ஊருக்கு.
ஓ!
மருவி இப்போ கொற்கைன்னு வந்திருக்கு. குறுகிய கையுடைய கோரக்கர் மீண்டும் இழந்த கைகள் பெற்றதாக ஐதீகம். அதனால இந்த உலகத்துல என்னென்னலாம் இழந்தோமோ அதை அனைத்தும் பெறலாம் அப்படிங்கிறதே ஞானம்.
பிரம்மஞானபுரீஸ்வரர் இருக்க பிரம்ம பிரம்மருக்கும் இதுக்கு
பிரம்மனுக்கு ஞானத்தை கொடுத்துருக்காரு.
கொடுத்த இடம். ம் ம் ஆஹா
ஞான உபதேசம் பண்றாரு அவரு. அன்னைக்குதான் ஆவணி அவிட்டமே ஏற்படுது.
ஆவணி அவிட்டமா?
ஆவணி Avittam அண்டு பௌர்ணமி மூணும் சேருது. Avittam எப்போதுமே வைகாசி மாசம் விசாகம்,
ஆஹா
ஆமா.
புரியுதுங்களா? பௌர்ணமியோட சில நட்சத்திரம்லாம் சேரும்போது அதனுடைய பலன் வேற.
ம்.
வைகாசி மாசம் வந்து விசாச விசாகத்தோட சேர்தான் வைகாசி விசாகம்பாங்க. பத்து நாள் உற்சவம் பண்ணுவாங்க.
ம் ம்
இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இது இருக்கு.
ம்
மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா திருவாதிரை பௌர்ணமியோட சேரும். ஸோ இந்த மாதிரி பௌர்ணமியோட சேரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நட்சத்திரங்கள்லாம் வரும், ஒவ்வொரு வருஷம் மாறாமல் வரும்.
ம் ம்
அதில் அவிட்ட நட்சத்திரம் அண்டு பௌர்ணமி அண்டு இது
ம்.
ஆவணி அவிட்டமும்
ஆ
ஆவணி அவிட்டம்.
இந்த மூணு சேர்றது வந்து அந்த இதுனால தான்.
ம்.
ஆஹா
ஆவணி மாதம் இந்த நட்சத்திரம் அண்டு பௌர்ணமியும் சேரும். அதான் அந்த ஆவணி அவிட்டங்கிறது விசேஷமானது. அந்த அவிட்ட தினத்தன்னைக்கு இது மாதிரி பண்ணுறது விசேஷம் சார். ஒரு கோவில் கட்டுறதுன்னா சோழர்களே நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க, நிறைய ஜோதிடர்கிட்ட கேட்பாங்க.
ஆ.
அது பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் பண்ணுவாங்க, சோழி சோழி சோழி
கோழி. பார்ப்பாங்க, பார்ப்பாங்க.
பிரசன்னம்.
பார்ப்பாங்க, சோழி பிரசன்னம் பார்ப்பாங்க, ஆ அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆமா, கேரளாவில இருந்தெல்லாம் கூட்டிட்டு வந்து ஆள் வச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி சொல்றாங்க சொல்றாங்க, நட்சத்திரம்
நட்சத்திரம் பார்ப்பாங்க.
அதே மாதிரி இது
பார்த்து சொல்றாங்க.
லெமன் எல்லாம் உருட்டி பார்ப்பாங்க.
ஓ
ஸோ அந்த இடம்லாம் என்ன எந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வைப்ரேஷன்ஸ் எங்கே இருக்கோ அதுதான் சென்டர் பாயிண்ட்டு, அதுதான் இந்த இடம்.
வைப்ரேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்து, வைப்ரேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்து.
ஓ
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலும் பழமையான கோயில்லாம் பண்ணியிருக்காங்க. இது இங்கே தான் இருக்கு கோவில்.
சொன்னார்.
அப்படியா?
அப்படியா?
பழையாறை, இது பழையாறைன்ட்டு
ஆ,
அப்படி.
பெருந்தலையும் பழையாறையும் இவரும்
பழையாறை.
ஆமாம் ஆமாம்
இருக்குல்ல, ராஜராஜ சோழன்.
ஓ, பழையாறைன்னு இங்க இருக்கா?
இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டரு ரெண்டு கிலோமீட்டர் தான்
ஆமாம்.
பாருப்பா, நமக்கு அதுதான் அதான் போக போக தான் ஒன்று ஒன்று இதுதான்.
ம்.
இல்லைங்க.
இல்லை, எங்களுக்கு தெரிகிற நான் அறிவு எங்களுக்கு தெரியாது
இல்லை, எங்களுக்கு இல்லை, இதான் பக்கத்தில் இதான் இதான்.
இங்கேதான் பக்கம்.
பழையாறுல இருக்குன்னு. ஆஹா.
பெரிய சாம்ராஜ்யம் ஆண்டிருக்காங்க. இதெல்லாம் பெரிய வந்து போர் போர் இடமா இருந்திருக்கு இந்த இடம்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா போர்க்களக்குடின்னு ஒரு பக்கத்துல
ம் ம்
ஓ, அப்படின்னு ஒரு இடம் இருக்கா?
போர்க்களக்குடின்னு இருக்கு.
ம்
அதே மாதிரி புதுப்படையூர், பம்பப்படையூர், ஆரியப்படையூர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படைக்கு ஒவ்வொரு ஊரு கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ராஜராஜ சோழ, சுந்தர சோழன் பேரு ராஜராஜ சோழனுக்கு முதல் அப்பா.
ஆ, அப்பா. ஆ,
இப்போது என்ன தெரியுமா பண்ணுவாங்கன்னா, முதல்ல ஒரு கோயில் அப்படின்னா இது மட்டும்தான் இருக்கும்,
ஆமாம்,
கர்ப்பகிரகம் மட்டும்தான்
ஆ, கர்ப்ப.
கற்பூரம்.
கர்ப்பகிரகம் மட்டும்தான் இருக்கும்.
அடுத்தடுத்த பேர்.
அவங்களுடைய இதுல அம்பாலே கிடையாது சார், அதுக்கப்புறம் தான் வருது.
அவங்களுக்கெல்லாம் கிடையாது, அம்பாலே கிடையாது.
ம்
புரியுதுங்களா? அம்மா சிவன் மட்டும்தான் இருக்கும்.
ம் ம்.
அவங்களுடைய வழிபாடே அதுதான். ஒவ்வொரு காலகட்டத்தில் வளர்ச்சி அடைய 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 கோயில் விரிவடையுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு தம்ஸ்அப் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகே, மறுபடியும் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணமூர்த்தி. மகிழ்ந்திரு.